சிக்கன் கிரேவி செய்யலாம். முதல்ல கடாயை வச்சுட்டு பட்டை, லவங்கம், கரம் மசாலாலாம் போட்டுட்டு வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயம் போட்டு இதை பாருங்கள் வதக்கிறேன். வெங்காயம் வதங்கிடுச்சு. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். தனியாத்தூள் ஒரு ஸ்பூனு போட்டு இஞ்சி பூண்டு விழுது அதிலே எண்ணெயிலே போட்டுக்கிட்டு தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. இது எண்ணெயிலேயே நல்லா இந்த இஞ்சி பூண்டு ஸ்மெல் வராத காரம் நல்லா எண்ணெயிலே தோட்டிக்கலாம். இல்லைன்னா இஞ்சி பூண்டு பச்சை ஸ்மெல் அப்படியே வரும் கறியில். ஒரு சிலர் அப்படி இந்த மாதிரி நம்ம எண்ணெயில் வதக்கும்போது இஞ்சி ஸ்மெல் வராது, நல்லாயிருக்கும். சிக்கன் கிரேவி டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி லேசாக ஒரு அடி அடித்து வச்சுருக்கேன். பாருங்க, தக்காளியும் போட்டு நல்லா வதங்கட்டும். இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் இந்த கரம் மசாலா எல்லாம் நல்லா வதங்கிச்சு பாருங்கள். இப்போது க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கறியை போட்டுக்கலாம். இதுலேயே தேவையான அளவுக்கு உப்பு போட்டு உடனே தண்ணி ஊற்றாக இது கொஞ்சம் காரமெல்லாம் ஏறுற வரைக்கும் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் அப்படியே சிம்மிலேயே அப்படியே மூடி வைக்கலாம். ஒரு 5 நிமிஷம் சிம்மிலே இருக்கட்டும். பாருங்க, திறந்து பார்க்கும்பொழுது இந்த மிளகாத்தூள் பாருங்க, காரம் எல்லாமே சேர்ந்து வந்துருக்கு பாருங்க. இப்போது இதை பாருங்க, கொஞ்சம் தண்ணி தக்காளி வச்சிருந்தேன் நான் தண்ணி, அவ்வளோதான். தண்ணி நிறைய ஊற்றக்கூடாது. இந்த நேரத்தில் உப்பு காரம் எல்லாம் நம்ம பார்த்துக்கணும்.
சரியாக இருக்குது. கொதி வரட்டும். பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் கிளறி கிளறி கொடுக்கணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது, நல்லா சுண்டுட்டோம். அடுத்து இதை கொஞ்சம் கறி எடுத்துட்டு மசாலாலாம் போட்டு குழந்தைக்கு கொஞ்சம் சிக்கன் வறுக்கலாம் அப்படின்ட்டு பிசைஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா கொதி கொதி வரட்டு, நல்லா கிரேவி சுண்டுட்டும். கிரேவி திக்காக வரணும். ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்க. தண்ணி அப்படியே இருக்குது. இப்போது மிளகுத்தூளும் சீரகத்தூளும் போட்டுடலாம். மிளகுத்தூள் ஜாஸ்தி, சீரகத்தூள் கம்மி, நம்ம கறிக்கு தகுந்த மாதிரி. நான் எப்பயுமே வந்து மிளகுத்தூள் நிறைய சேர்ப்பேன் எல்லாத்துலேயுமே, கறிக்கெல்லாம். சூப்பராக இருக்குது கறியெல்லாம், காரம் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் கிரேவி திக்காகணும். பாருங்க, நல்லா கிரேவி எல்லாம் நல்லா சுண்டிச்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது வந்து இறக்கி வச்சா இன்னும் நல்லா திக்காயிடும். மிளகுத்தூள் சீரகத்தூள் எல்லாம் சேர்ந்து உப்பு குப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. கடைசியாக நம்ம கொஞ்சம் பாருங்கள் லெமன், கொஞ்சம் லெமன் விட்டுக்கிறேன். லெமன் விட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சூப்பரான சிக்கன் தொக்கு பாருங்கள், அருமையாக இருக்குது. இது வந்து நம்ம இட்லி தோசை எல்லாத்துக்கும் வச்சுக்கலாம். சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா கிரேவியெல்லாம் சூப்பராக ஆயிடுச்சு. லெமன் பாருங்கள், லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழையை தூவி சூப்பராக இறக்கிட வேண்டியது தான். இந்த மாதிரி செய்யுங்க, சூப்பராக இருக்கும் சிக்கன் கிரேவி. நம்ம வந்து இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் எண்ணெயில் வந்து நல்லா வதக்கி செய்யும்பொழுது நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுதான் மக்களே, இந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க. சிக்கன் கிரேவி சூப்பராக இருக்குது பாருங்கள். Thank you.